அருட்பெருஞ்சோதி. நினைந்து நினைந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றில் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகன் என்று வணைந்து வணைந்தேத்தும் நாம் அம்மின் உலகியலே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டி உணர்ந்துரையே பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி என்னாதீர். புகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணையன்றே மிகுந்த கலைக்கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப் பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தேன்.
படிந்தழிந்து படிந்தழிந்து விடுவின படுவின உலகில் பரம்பரமே சிதம்பரமே பரபரபரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்தானுமே துரிய முடியனுமே சுத்த சித்தாந்தமாய் கணிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிபதியே என்று கிழிந்துழைத்து கிழிந்து நினைத்துள்ள அப்பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியனில் இருவதை உண்மை அறிந்திலரே வீண்டதனால் எனைமீ நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே என்றகு சிற்றம்பலத் எந்தையருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
என்பொருளாம் உலகம் ஏற்றிட வாழ்ந்திட எல்லாம் செய்வல்ல சித்தி இறையும் பெற்றிடலாம். அன்புடைய வன்மை நீங்கி சமரச சன்மார்க்க அடைந்திடவின் அகவடிவும் கனக வடிவாகி பொன்முறையன் பொன்னொடியை பூத்தமுத ஞான பூரணமே ஆரத்தில் பொருள் முடிவே பொருளே வன்புடையார் கடிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்பொருவின் தீமையெல்லாம் தவிர்ந்து தீமையெல்லாம்
தீமையெல்லாம் தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டருளிச் சிறியேனும் கருளமுதம் தெளிவளித்த திறத்தை யாமைதீர் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ் ஜோதியையோர் ஓமயமான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் ஒரு வீர் இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வல்ல வம்மின் நீரே.
நீ பிறரோ யாருமுக்கு நேய உறவெல்லாம் நெடுமொழியை உரைப்பிரண்டி கொடுமுடி சொல்வேனோ சார்புறவே அருளமுது தந்தனை வெளியேற்றி தனித்த பெருஞ்சுகமளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெருவே பொதுவில் திருமணி தரித்து சித்தால் புரிகின்ற திருநாள் நடத்த போர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகில் உண்ணிய வாற்றிலிருந்தே.
விரைந்து விரைந்து தழைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வளம் பெறலாம் நீவீர் கரைந்து கரைந்துளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ கழித்தே.
கலைத்துலகில் அளவிழந்த காலம் உலகெல்லாம் கழிப்பிட அருஜோதி கடல் ஒரு தருணம் திரித்திருவே தரும் அதோ என்னாது இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திருத்தருண உலகில் ஒளித்துரைக்கிறேன் நலனாய் பறையாக்கிறேன். ஒளி செய்து மச்சமுறையின் உள்ளபடி உணர்ந்தேன். அடித்திடு சிற்றம்பலத்தன் அப்பன் துறவி ஆசை உண்டேல் கம்மின் இங்கே நேசப்படுகிறேன்.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசகத் நீத்தனை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான் எல்லாம் செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் திருநடம் புரியும் திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே மோச உரையென நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்திலும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்திருமின் உலகில் எங்கு தருணம் கண்டீர் அருஜோதி பெரும்பதி என் அப்பன் வரும் தருணம் கடைத்தனி திரு அமுதம் கழித்திருத்தி எனக்கு காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இழைத்தொரு சாரலையாதி சுகையினை போல் பெருகி நான் வேறு நீங்கள் என்று நீங்கள் உழைத்தேன் உழைத்த சபை போய் நின்றழுதான் மின்னழியா போர் நெறியா சன்மார்க்கத்தில் நெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்துலகீர் செய்திடுமின் ஈண்டே வருநெறியில் எனையாட்கொண்டெண்ணியவாறளித்தான் வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வெறு வருதருணம் இதுவே கருநெறியில் வீழ்ந்துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்துண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கிறேன் எங்கு வந்திடுமே உலகில் உரையில் சந்தேக துணை வழியாது என்மையினால் இறைநிலையில் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்து சேர்க்கின்றான். இது கென்மின் நீவி தன்மையோடு சுத்த சிவசன்மார்க்க நெறியில் சார்ந்தும் விரைந்திடுமேனே சத்திய வாழ்வழிக்க கண்மை தரும் ஒரு பிரிஞ்சு கடவுளிடம் புகழும் கருணை வருகின்ற தருணம் இதுதானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அதனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் என்றன எல்லாம் உள்ளான் என்றவனை தேனே செண்பாகே என்றிணைத்திடும் தெள்ளார் அமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளி தோறோங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்து மேல் உணர்ந்துணர்ந்தும் தலைமை தங்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்த நடமுறையும் நித்த பரிபூர்ண சித்த சிகாமணி அசைவோர் பெருமதி அருமறிந்தே அடியேன் நாவி என் நாவில் எமந்தாயா நிதி சித்தி எல்லாம் விளக்கேற்ற சிவகதி உலகில் சிந்து செய்து விளத்து மினோ சிந்தை எல்லாம் அறிந்தே.
நிந்தையில்லா நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலையளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளார் அமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை முலையுருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே.
முயன்றுலகில் பயனடையா மூடமும் அனைத்தும் முடி என்கிற ஒரு மோசமில்லாத என்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்பெருமை எழுந்ததுதான் கண்டீர். துயின்றெழுந்தே எழுந்தது போல் இருந்தது எல்லாம் தோன்றி எழுகின்றது தொடங்கி எழுந்திரும்பி பைந்தறியா வரைந்த வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பட்டிடலாம் சுகமே.
சுகமது துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திரலே இகமறியீர் பரமறியீர் என்மேனின் கருத்திது என் குருவீர் மரணம் வரின் எங்குருவீர் அந்தோ அகமறியார் அனகமழிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகர் தன் வார்த்தை நம்பினான வரங்கால் அற்றுடும் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடமுறியும் பெருமான் அறவே கொண்ட வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமென கேளுகின்றே தேவி தெரிந்திட தன் உணவு நிலைமின் சித்தி பெறலாம். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தை நீதான் அடைதல் குறித்தேன்.
குறித்துரைக்கின்றேன் கேண்மின் இங்கே வன்மின் கோணும் மனப்புறங்காலே நாணுகின்ற உலகீர். வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையைப் பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளெனக் கண்டறிமின் செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடுவே ஒரு படமின் சமரச சன்மார்க்க திருநெறி பெருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். போதிடுவின் உண்ணுதற்கும் உறங்குவதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஒரு உலகை அறிந்திடவே. ஆழ்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டோ வந்தோ மரணம் என்றால் சடமெனும் ஒரு திறனும் சம்மதியா சார்ந்திரும் மரணமை தடுத்திடலாம் கண்டீர். தடுத்திட சிரிச்சவை நடத்தை தரிசனம் செய்கிறீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனம் கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தானோர் சிறிதெனினும் புகழ்வேன் நீவீ புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுடனும் மோகமெல்லாம் பொய்யாம் இங்கு நான் புகழ நாள்தோறும் புது கண்டதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவது கனவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருட்டிருந்தே தீர்த்த சிவசன்மார்க்க நெறியில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிருந்தே தென்னியவாறுடனே நம்மை அடுப்பவர் எண்ணி நின்று தடுப்பவர் நாட்டிலேயே.
மற்றறிவோம் எனச் சிறிதும் தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ சற்றுமிதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென்மொழி கொண்டுலகிற் பற்றிய பற்றனைத்தையும் பற்றவிற்றருள பதப்பற்றே பற்றுமினோ என்றும் விரவீரே.
இறந்தவரை எடுத்துடும்போ தருகின்ற உலகில் இரவாத பெருவரம் நீடி இழைவாட்டி மறந்திருந்தேன் பிடிமூப்பில் சம்மதமோ நமக்கு மறந்தும் இதை நினைக்கே நல்லோர் மனணுகும் கண்டேன். சிறந்திட சன்மார்க்கம் ஒன்று பிடிபோப்போ மரணம் சேராமல் தவிர்த்திருந்தான் தெரிந்த வம்பின் இங்கே பிறந்த பிறப்பில் தானே நித்தியமை வாழ் பெற்றிடலாம் பேரின்பம் ஊட்டிடலாம் விரைந்தே.
உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவர் நன்றி பகைவன் என முன்னாதீர் உலகீர் கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர். கரணம் எல்லாம் கலக்க வரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதை சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்புடைக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதி என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்குதலை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க நல்கிய நாயகனை பொன்மார்க்க யுனிதாம் புண்ணியனை ஞான பூரண பொய் பொருளாகி பொருந்திய மாமருந்து அன்மார்க்கம் தவிர்த்தது அம்பலத்தை நடத்தி அருட்பெருஞ்சோதி உலக திருக்குலச்சாமீரே.
சார்புலக வாதனையை தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேர்வுறவே எவராலும் கண்டுகொள்ளல் கரிதாம் நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏர்வுறவே விளங்குகிடும் இயற்கை உண்மை தன்மை எல்லாம் ஸ்ரீ வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றுணர்ந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நினைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.